அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம SELVI RAJENDRAN KITCHENல வந்து ஒரு பூசணிக்காய் புளிமண்டி தான் வைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கடாயை வந்து அடுப்பில் வச்சாச்சு. சட்டி சூடாகட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வெந்துக்கிட்டு இருக்கு. இங்கிட்டு வந்து பச்சை மொச்சையும் கத்திரிக்காய் குழம்பு வச்சேன். ஆனால் வந்து அதை வீடியோ எடுக்கலை. சரி புளிமண்டு மட்டும் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வாங்கின மொச்சையில் வந்து கொஞ்சம் மீதம் இருந்துச்சு. அதையும் கத்திரிக்காயும் போட்டு ஒரு புளி குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு. இந்த நேரத்தில் வந்து கொஞ்சமாக கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். அப்புறம் பெருங்காத்தூள் சேர்த்துக்கிறோம். பத்து வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறோம். இது சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம் இருக்கும், இப்போ அதையும் சேர்த்துக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயம் எல்லாம் பெருங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் வந்து ரெண்டு தக்காளி க நறுக்கி வச்சதை சேர்த்து இப்போ வந்து தக்காளி ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பூசணிக்காயை சேர்த்துக்குவோம். நல்லா பழுத்த பழமாக இருக்குது, நல்லா முத்துனா காயை. இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒவ்வொருத்தவங்க மிளகாத்தூள், மல்லித்தூள், குழம்பு தூள்னு போடுறாங்க. அந்த மாதிரி போடாமல் நான் வந்து வெறும் வத்தல், புளி, கொஞ்சம் வெல்லம் போட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறேன். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிட்டு பார்க்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு கட்டி வெல்லம் சேர்த்துக்கலாம். அது கரையிறதுக்குள்ளே நல்லா ஃபுல்லாக வெந்து இது வத்தட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பரங்கிக்காய் பச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ரொம்ப குழையாம நல்ல பக்குவமாக வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.